எத்தை எத்தை, என்ன மருமவளே கத்திக்கிட்டே வாரா, என்னாச்சு? எத்தை பாருங்க எத்தை, உங்க பையன்கிட்ட ஃப்ரிட்ஜ் கேட்டா வாங்கி தர மாட்டாவ. என்னது ஃப்ரிட்ஜா? ஃப்ரிட்ஜ் எதுக்குடி உனக்கு? எத்தை நான் எனக்காக கேட்கல அத்தை, உங்க நல்லதுக்காக தான் நான் கேட்டேன். என்னடி சொல்ற நீ? ஏன் நல்லதுக்காக ஃப்ரிட்ஜ் வாங்குறியா? ஆமா அத்தை. என்ன மருமவளே சொல்ல வர? நம்ம வீட்டுல மாவு அரைச்சாலும் வெளியே மாவு பாக்கெட் வாங்கினாலும் காலையில செஞ்சு முடிச்சுட்டு மீதி இருக்க மாவெல்லாம் புளிச்சு போயிடுதுல அத்தை. அதை எடுத்து போய் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது அப்படியே இருக்கும். இன்னும் 2 நாளைக்கு கூட சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அத்தை. அது மட்டுமா, காய்கறி இன்னைக்கு ஒரு வேலை நாளைக்கு ஒரு வேலை வித்துக்கிட்டு இருக்கு. அதனால கம்மியா இருக்கும் போதே மொத்தமா வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டோம்னா அதை ஒரு வாரத்துக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அத்தை. ஆ அப்படியா? அது மட்டுமா, வெயில் காலத்துல நல்லா கூலிங்கா தண்ணி குடிக்கலாம் அத்தை. இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. கறி மீன் முட்டை எது வாங்கினாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு அடுத்த 2 நாள் 3 நாளைக்கு எடுத்து வச்சு சமைச்சிக்கலாம் அத்தை. ஏன் குழம்பு கூட எடுத்து உள்ள வச்சுட்டு நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிடலாம். ஓஹோ, இவ்வளவு விஷயம் இருக்கா ஃப்ரிட்ஜ்ல? இது தெரியாம போச்சே எனக்கு. நீ ஏண்டி மருமகளை கவலைப்படுற? அத்தை கஷ்டப்படக்கூடாதுன்னு இந்த அளவுக்கு யோசிச்சிருக்க நீ. அதனால உடனே நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்குறோம். கூப்பிடுற என் பையனை. என்னங்க? ஐ, எவ்வளவு பெரிய கடை! ஏங்க இங்க பாருங்க, எவ்வளவு அழகழகான ஃப்ரிட்ஜ் எல்லாம் இங்க இருக்கு.
வாங்க சார், வாங்க மேடம். என்ன மேடம் பார்க்குறீங்க?
ஃப்ரிட்ஜ் தாங்க பார்க்க வந்தோம்.
உங்களை பார்த்தாலே தெரிஞ்சிச்சு மேடம், நீங்கள் அவ்வளோ கூலிங்காக இருக்கீங்க, ஃப்ரிட்ஜ் மாதிரியே. நீங்கள் ஃப்ரிட்ஜு தான் வாங்க வந்திருப்பீங்கன்னு நினச்சேன்.
ஆமா, எங்க பாருங்க இவர் என்ன சொல்றாருன்னு.
ஃப்ரிட்ஜ் என்ன ரேட்லலாம் இருக்குங்க?
இங்கே 10,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் ஃப்ரிட்ஜ் இருக்குது சார். நீங்கள் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் பார்க்குறீங்க?
ஒரு 20,000 ரூபா ரேஞ்சில் காமிங்க சார், போதும்.
ஆமா, நல்லா கூலிங் ஆகிற ஃப்ரிட்ஜா காமிங்க. வச்ச உடனே 5 நிமிஷத்துல கூலிங் ஆயிடணும், அந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் காமிங்க.
ஆ சரி மேடம், வாங்க காமிக்கிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாருங்க மேடம், இது டபுள் டோரு, 29,999 ரூபாய் இது.
என்னது டபுள் டோரா? ஏங்க இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்னது இது நல்லா இருக்கா? இது எங்கடி நல்லா இருக்கு? நல்லாவே இல்லை, பீரோ மாதிரி இருக்கு. ஏங்க நான் உங்ககிட்ட 20,000க்குள்ள தானங்க ஃப்ரிட்ஜ் கேட்டேன், நீங்க என்னங்க 30,000க்கு சொல்றீங்க?
சார் நான் எங்க சார் 30,000த்தில் சொன்னேன்? 29,999 ரூபா மட்டும்தானே சார். மேடம் பாருங்க எவ்வளோ கூலிங்காக இருக்காங்க இந்த ஃப்ரிட்ஜ் மாதிரியே. அவங்களுக்காக இந்த ஃப்ரிட்ஜு கூட வாங்கி தர மாட்டீங்களா சார்? மேடம் என்ன மேடம் சொல்லுங்க, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் வேணும்னு கேளுங்க.
ஏங்க இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப நல்லா இருக்குங்க, இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கலாமா?
காசு 20,000 ரூபாய் தாண்டி இருக்கு, அதுக்குள்ள ஃப்ரிட்ஜ் பாருன்னா அந்த ஆளும் சொல்றாரு 30,000 ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜ். நீயும் அதை கேட்டு என்கிட்ட கேட்குறியடி. இல்லை சார், நீங்க எங்களுக்கு வேற ஃப்ரிட்ஜ் காமிங்க, சிங்கிள் டோரே காமிங்க.
சார் இந்த ஃப்ரிட்ஜ் பார்க்குறீங்களா? இதுவும் டபுள் டோர் தான், ஆனால் இது மேலே ஒரு டோர் கீழே ஒரு டோர் இருக்கும்.
இது என்ன விலை?
இது ரொம்ப கம்மி தான் சார்.
கம்மி தாங்க. என்ன ரேட் இது?
அதாவது இது உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக ரேட் கொஞ்சம் குறைச்சி போடலான்னு இருக்கோம். 25,500 ரூபா மட்டும்தான்.
அடே பேதி எடுப்பா, ஏன்ல உனக்கு இப்படி பேதி எடுக்குது? 20,000க்கு உள்ளன்னா உனக்கு என்னன்னு தெரியாதாடா? 20,000க்கு மேலேயே எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டு இருக்கியே ஏன்?
அதான் சார் எங்கள் பிஸ்னஸ் ட்ரிக்கு. 20,000க்கு கேட்டால் 29,000லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வருவோம் சார். நீங்கள் 10,000க்கு கேட்டால் 19,000லேருந்து குறைச்சிக்கிட்டே வருவோம் சார்.
ஓஹோ, அப்ப நான் 10,000 ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜ் கேட்டிருந்தா நீ எனக்கு 20,000 ரூபாய் ஃப்ரிட்ஜை காமிப்ப.
Yeah, absolutely correct.
அப்ப அதையே காட்டி தொலை.
ஃப்ரிட்ஜ் ரொம்ப சூப்பரா இருக்கு. சிவப்பு கலர்ல நல்லா பளபளன்னு மின்னுதே. இனிமே எந்த பொருளையும் வெளியே வைக்க வேண்டாம், எல்லாத்தையும் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஆமா அத்தை. மருமவளே, முத முதல்ல உன் கையால அந்த தோசை மாவை எடுத்துட்டு வந்து உள்ள வைமா. ஆ சரி அத்தை.
அப்பாடா, ஒரு மாசத்துக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள அடிக்காச்சு. எம்மாடி மருமவளே, நீ சொன்ன மாதிரி வேலை எனக்கு ரொம்ப மிச்சமாயிடுச்சு இந்த ஃப்ரிட்ஜ் வந்ததுல இருந்து. ஆமா அத்தை, நான் சொன்னேன்ல, நான் நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்கு, அதை எடுத்துட்டு வா, நான் சூடு பண்ணி தரேன், என் பிள்ளை கொண்டு போய் கொடு.
ஏய் நில்லு.
ஆ, ஃப்ரிட்ஜ் பேசுதே.
ஆமா, நீங்க பண்ற கொடுமைக்கு நான் பேசாம என்ன பண்ணுவேன்?
ஆ, என்ன இது பேசுது மருமவளே?
ஆமா, இப்ப எதுக்கு வந்து என்ன திறக்கிற?
முந்தா நேத்து வச்ச மீன் குழம்பை எடுக்கிறதுக்கு.
அது நேத்தே கீழே ஊத்தி நாரி போய் கிடக்குது. க்ளீன் பண்றதுக்கு ஒருத்தர் வர மாட்டீங்க. ஃப்ரிட்ஜை திறந்தாலே எவ்வளவு நாத்து அடிக்குது தெரியுமா? இந்த கிழவி நேத்து திறந்துட்டு மீன் குழம்பு வாசனை என்னமா அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகுது. உள்ள வந்து இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு. ஆமா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி தோசை மாவு கொண்டு வந்து உள்ள வச்சியே, அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பாத்தியா நீ?
இல்ல, பாக்கல.
அந்த மாவுக்குள்ள 150 புழு இருக்கு.
என்னது 150 புழுவா? இதை தானே நாளைக்கு நான் தோசை சுட்டு சாப்பிடலாம்னு நினைச்சேன்.
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் தெரியல, இந்த முட்டையை எதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறீங்க?
முட்டை கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் உள்ள வைக்கிறோம்.
யார் சொன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள முட்டையை வச்சா கெட்டு போகாதுன்னு? நீ முட்டையை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சதுனால உன் புருஷன் தான் இப்ப ரொம்ப பாவம்.
ஏன், என் பிள்ளைக்கு என்னாச்சு?
உன் மருமக பாலுன்னு நினைச்சிட்டு பினாயில் பாட்டில தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டா. அந்த பினாயில் பாட்டில்ல முட்டை உடஞ்சி உள்ள ஊத்திருச்சு. அது மஞ்சள் கலர்ல மேங்கோ ஜூஸ் மாதிரி இருந்துச்சா, உன் புருஷன் எடுத்து குடிச்சிட்டாமா.
ஐயோ, என்னங்க?
அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி குடிச்சிக்கிட்டு இருந்தாமா. நீங்க என்னை கவனிக்காம விட்டதுனால கம்ப்ரஸர்ல இருந்து கேஸ் வேற லீக் ஆகுது. அதனால
அதனால அதனால என்னன்னு சொல்லு.
அதனால உன் புருஷன் இந்நேரத்துக்கு போய் சேர்ந்திருப்பான். நீங்களும் சஸ்பென்ஸோடயே போய் சேருங்க.
இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்கள் வீட்டில் நடக்காமல் இருக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃப்ரிட்ஜ் வாங்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஒரு 10 ரூபா மாவு பாக்கெட்டுக்காக இந்த மாதிரி உயிரை விடணும்னு உங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. நைட் அரைச்ச மாவு காலையில் நல்லா இருக்குன்னா ஏன் நைட்டுக்கு உங்களால் காலையில் மாவு அரைக்க முடியாது? கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுற எந்த விஷயமும் நடக்காது. உங்கள் ஹெல்த்தும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி அப்பப்போ வர ஃப்ரெஷ்ஷான காய்கறியை வாங்கி சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிடாதீங்க. அதனால் உங்கள் ஹெல்த்துக்கு தான் ரொம்ப கெடுதல். கூலிங்கான பொருள் எதை சாப்பிட்டாலும் உங்கள் குழந்தைங்களுக்கு தான் பாதிப்பு. சளி பிடிக்கும், ஜுரம் வரும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜை தவிர்ப்பதே நல்லது. அதையும் மீறி நீங்கள் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான கரெக்டான மெயின்டெனன்ஸை பண்ணுங்க. அதாவது வாரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜை கழுவுங்க. ஒயர் எங்கேயாவது விட்டு கிடந்ததுன்னா அதை பார்த்து சரி பண்ணுங்க. ஏதாவது கேஸ் லீக் ஆகுதுன்னா அதை உடனே டெக்னீஷியனை கூப்பிட்டு ரெடி பண்ணுங்க. காசை சேமிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த நிலைமைக்கு போகாதீங்க. எவ்வளோ காசு கொடுத்தாலும் ஆரோக்கியத்தை உங்களால் வாங்கவே முடியாது. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா கார்ட்டூன் பரிதாபங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye friends.